அனைவருக்கும் வணக்கங்க. தேர்வில் கேட்கப்படக்கூடிய முக்கியமான பகுதி இன்று காண இருக்கின்றோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்டுநிலை பெயரெச்சம். தற்காலத்தில் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் நிறைய வருதுங்க. பெயரெச்சங்கள்லாம் உங்களுக்கு தெரியுங்க. பெயரை கொண்டு முடிகின்ற எச்சம் பெயரெச்சம். கூட்டுநிலை பெயரெச்சம்னா ஒன்றுக்கு மேற்பட்ட பெயரெச்சங்களை கொண்டு முடியுங்க. சரிங்களா? அதாவது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயர் சொற்களில் வருங்க. இதில் செய்ய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பது மூலமாக கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகின்றன. கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி, ஆட வேண்டிய நடனம், பாட வேண்டிய பாடல் இவ்வாறு வருவது கூட்டுநிலை பெயரெச்சமாகும். சரிங்களா? எளிமையாக சொன்னால் ஒன்றுக்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடிவது கூட்டுநிலை பெயரெச்சமாகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.